சின்ன பல்லபுரத்தை தலைமையிடமாக கொண்டு அப்பகுதியில் இருந்த சோழர் தலைமைகள் ஆய் சோழர்கள் எனும் பெயரில் புதிய அரசை தோற்றுவித்தார்கள். அந்த ஆய் சோழ அரசே இன்று ஓ ஹொய்சள அரசு என்று திரிபு பெற்று வழங்கப்பெறுகிறது. தங்களின் அரசை தாய் அரசான சோழ அரசிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காகவும் மக்களை தங்களின் புதிய ஆய் சோழ அரசின் ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைப்பதற்கும் கன்னடம் என்கிற ஒரு மொழியையும் தோற்றுவிக்கிறார்கள் ஆய் சோழர்கள். இந்த அரசியல் காரணங்களுக்காகவே இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகெங்கும் பல மொழிகளை தங்களின் தாய் தமிழ் மொழியிலிருந்து உருவாக்கி கொண்டார்கள். அப்பகுதியில் ஆளுமை செலுத்த புதிய அரசுகளை உருவாக்கி கொண்ட தமிழர்கள். பள்ளர்களின் மிக முக்கியமான பிரிவுகளில் ஒன்று ஆய்ப்பள்ளர்கள். இந்த ஆய்ப்பள்ளர்கள் பெரும்பாலும் சோழ அரசில் பெரும் பங்கு வகிப்பார்கள். உலகம் முழுதும் ஆய் என்ற பெயரில் பல்வேறு ஊர்களில் பள்ளர் என்ற குடி அடையாளத்தோடு காணப்படுகின்றன. பழனிக்கு அருகில் உள்ள ஆய்க்குடி.